Praise the Lord. நான் உங்கள் பிரதர் ஸ்டீஃபன். நீங்கள் நல்லா இருப்பீங்க, நீங்கள் சுகமாக இருப்பீங்க, நீங்கள் குடும்பத்தோடு சம்பூர்ணமாக வாழ்வீர்களாக. ஆண்டவரும் அருமை போதகர் ரட்சகருமான இயேசு கிறிஸ்துடைய இனிய நாமத்தினாலே இந்த காலை வேளையில கர்த்தருடைய நாமத்தினாலே நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். ஹல்லேலூயா. தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, நம்ம தொடர்ந்து அபிஷேகத்தை, அதாவது பரிசுத்த ஆவியுடைய அபிஷேகத்தை, திரித்தத்துவத்திலே மூன்றாம் தத்துவமாகிய பரிசுத்த ஆவியோட அபிஷேகத்தை குறித்து நாம் தொடர்ந்து தியானித்துக் கொண்டு வருகிறோம். நேற்று சாலமோனை குறித்து, சாலமோனுக்கு எப்படி பகிங்கரமான ஒரு அபிஷேகம் கொடுக்கப்பட்டது என்று சொல்லி நாம் வாசித்தோம். அந்த பகிங்கர அபிஷேகத்தால் அவர் என்னெல்லாம் நற்கிரிகளை செய்தார், அதே நேரத்தில் அவர் அபிஷேகத்தை மறந்ததுனால எப்படி விழுந்து போனார் என்பதை குறித்தும் நாம் பார்த்தோம். இந்த நாளில் யெகூவை குறித்தும் யோவாஸ் ராஜாவை குறித்தும் நாம் தியானிக்க போகிறோம். அபிஷேகம் என்பது சாதாரணம் இல்லைங்க. அபிஷேகம் கர்த்தர் தேர்ந்தெடுத்த ஆட்களுக்கு மட்டும்தான் கொடுப்பார். புதிய ஏற்பாட்டில் எல்லாருக்கும் கொடுப்பார். பழைய ஏற்பாட்டில் தைல எண்ணெயினால, குப்பினால, கும்பினால அபிஷேகம் பண்ணினார், கர்த்தர் எடுத்து பயன்படுத்தினார், கர்த்தருடைய காரியம் நடைபெற்றது. புதிய ஏற்பாட்டில் பரிசுத்த ஆவியானவர் உருவாக, அதாவது உருவம் இல்லாம ஆவியானவர் வந்து நம்மேல் இறங்கினார். அதனால் நாம் செய்ய வேண்டிய காரியங்கள் பயங்கரமாக இருக்கப்பட வேண்டும். அல்லேலூயா. இதனால யெகூ குறித்து பார்க்கலாம். ரெண்டு ராஜாக்கள் ஒன்பதாம் அதிகாரத்துல யெகூ குறித்து சொல்லப்பட்டிருப்பாருங்க. அவனுக்கு பயங்கரமான ஒரு அபிஷேகம் தரப்படுது. இந்த யெகூ எப்படிப்பட்டவன்? ஒரு ஸ்தானாதிபதி. இந்த ஸ்தானாதிபதியை கர்த்தர் தேர்ந்தெடுக்கிறார். ஏன்னு சொன்னா பாகாலுடைய சிலைகளை தகர்க்கணும், ஆகாப் ராஜாவுடைய ராஜ்யத்துக்கு முடிவு கட்டணும். அதனால அவனை தைல குப்பியினால் அபிஷேகம் பண்ணி அவனை தேர்ந்தெடுக்கிறான்னு பார்க்கிறோம். ரெண்டு ராஜாக்கள் ஒன்பதாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். அப்பொழுது தீர்க்கதரிசியாக எலிசா தீர்க்கதரிசிகள் புத்திரில் ஒருவனை அழைத்து, நீ இடை கட்டி கொண்டு இந்த தைல குப்பியை உன் கையில் எடுத்துக்கொண்டு கீலேயாத்திலுள்ள ராமாத்துக்கு போ. நீ அங்கே சேர்ந்த பொழுது நிம்சியின் மகனாக யோசபாத்தின் குமாரனாக யெகூ எங்கே இருக்கிறான் என்று பார்த்து அங்கே உட்பிரவேசித்து அவனை தன் சகோதரர் நடுவில் இருந்து எழுந்திருக்க பண்ணி அவனை உள்ளான ஒரு அறைக்குள் அழைத்து கொண்டு போய் தைல குப்பி எடுத்து அவன் தலைமேல் வார்த்து, உன்னை இஸ்ரவேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல்லி கதவை திறந்து தாமதியாமல் ஓடிப்போ. பார்த்தீங்களா, கர்த்தர் சொல்லுகிறார் ஒரு தீர்க்கதரிசிக்கிட்ட. அப்போ அபிஷேகம் பண்ணுவதற்கு பயன்படுத்தப்பட்ட பொருள் பரிசுத்த ஆவியை நிழலாட்டமாக இருக்கிற அபிஷேகம், அதாவது அபிஷேக தைலம். அந்த தைலத்தை யார் மூலமாக கொடுக்குறாங்க? ஆசாரியன் மூலமாக அபிஷேகம் பண்ணுவார்கள். அது எதுக்கு? பனிமுட்டு.
ஒரு மனுஷனை தேர்ந்தெடுக்கணும்னா தீர்க்கதரிசி தான் தேர்ந்தெடுக்கிறார். தீர்க்கதரிசிக்கிட்ட அந்த பொறுப்பை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இங்கே சொல்றாங்க, நீ திறந்து கதவை திறந்து யாருன்னு பார்த்து, யெகூ யாருன்னு பார்த்து உள்ளான அறையில் கொண்டு போய் அவனை திருப்பொழிவு செய்து நீ தாமதிக்கால் ஓடி வந்து விடு. ஏன் தாமதிக்கால் ஓடி வந்து கர்த்தர் சொல்றாருன்னா, அவன் ஸ்தானாதிபதி. யெகூ என்பது ஸ்தானாதிபதி. அவனுடைய முதலாளிக்கு தெரிஞ்சிச்சுன்னா ராஜாவுக்கு அவனை கொன்று போட்டு விடுவான். அதனால ஓடி வந்து விடு அப்படின்னு ஓடி வரலன்னா தெரிஞ்சு திட்டம் தெரிஞ்சிச்சுன்னா, தேவனுடைய திட்டம் தெரிஞ்சுன்னா அந்த திட்டத்தை தவிடுபொடி ஆக்குவதற்காக பிசாசு எதிர்கொண்டு காத்திருப்பான். ஆகையினால ஓடி வந்து விடு சொன்னது போலவே அவனை அபிஷேகம் பண்ணிவிட்டு வந்து விட்டான். பாருங்க, ஒரு மனுஷனுக்கு அபிஷேகம் வந்தால் அவனுக்கு என்னெல்லாம் மேன்மை கிடைக்கும். தேவ பிள்ளைகளை, நம்முடைய வாழ்க்கையில பரிசுத்த ஆவியோட அபிஷேகத்தை பெற்றிருக்கிறோம். நீங்கள் எத்தனை மேன்மையை பெற்றிருக்கிறீர்கள், எத்தனை நற்கிரிகள் செய்திருக்கிறீர்கள் என்பதை சற்று சிந்திச்சு பாருங்க. ஏதோ சபைக்கு போகிறோம், ஆராதிக்கிறோம், ஞாயிற்றுக்கிழமை போல ஆராதிக்கிறோம், அவ்வளோதான். எப்போது இயல்பான வேலை, இயல்பான வேலை, இயல்பான ஓடுதல், அதாவது ரெஸ்ட்டில் அலைச்சல், ரெஸ்ட் இல்லாமல் அலைச்சலாக ஓடுறது, சம்பாதிக்கிறது. தேவ பிள்ளைகள் அப்படி சம்பாதிக்கிறது சம்பாதிக்கிறது நல்லது தான். ஆனால் ஒன்று நல்லா தெரிஞ்சுங்க, தேவனை மறந்து அபிஷேகத்தை மறந்து ஓடி சம்பாதிச்சோம்னா அவனுக்கு நிலைமை என்ன தெரியுமா? நூற்றி இருபத்தி ஏழாம் சங்கீதத்தை அவனை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. இரண்டாம் வசனம் அல்லது மூன்றாம் வசனம், நீங்கள் அதிகாலையில் எழுந்து நேரப்பட வேலையில் தரித்து வருத்தத்தின் அப்பத்தை சாப்பிடுகிறது விருதா, அவரே நமக்கு பிரியமானவர்கள் நித்திரை அடிக்கிறார். என்ன சொல்றாங்க தெரியுங்களா சங்கீதக்காரன்? நீங்க வேலை வேலைன்னு ஓடுறீங்க, நல்லதுதான். அதே நேரத்தில் கடவுள் இருக்கிறார் என்பதை மறந்து போய்விடுவீர்கள். இயேசு உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறார் என்பதை மறந்து போய் விடாதீர்கள். கடவுளை ஒரு பக்கம் தேடணும், ஒரு பக்கம் குடும்பத்துக்கு வருமானத்தை தேடணும். கடவுளை தள்ளிட்டு அபிஷேகத்தை, கடவுள் கொடுத்த அபிஷேகத்தை பரிசுத்தாவியை மறந்துட்டு வேலை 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 ஓடினா அது என்ன பண்ணுமா? அந்த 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 பணம் பொருளெல்லாம் விருதா. அங்கே சொல்லப்பட்டிருக்கு பாருங்க, விருதா. நீங்கள் அதிகாலையில் எழுந்து நேரப்பட வேலையில் தரித்து வருத்தத்தின் அப்பம், அது ச சம்பாரிச்சு எவ்வளோ தான் சம்பாரிச்சு வச்சா கூட அவனுக்கு குடும்பத்தில் நிம்மதி இருக்காதான், வருத்தத்தின் அப்பமாயிடுமா. அப்படி இருக்கக்கூடாது. அபிஷேகம் உனக்குள்ளே செயல்பட்டு அபிஷேகத்துக்கு மரியாதை கொடுத்து பயந்து இருப்பீர்களா, உன் வாழ்க்கை முழுவதும் உச்சிதமான அப்பங்களாய் மாறும். ஹல்லேலூயா. அன்பு பிள்ளைகளை கவனிக்க, யெகூ குறித்து பார்க்கலாம். யெகூ யெகூவுக்கு அபிஷேகம் கொடுக்கப்பட்டது எதற்காகனா, பாகால் சிலைகளை உடைக்கணும், யேசபேல் ராணியை கொலை செய்யப்பட வேண்டும், தீர்த்து கட்ட வேண்டும், அவன் அவன் வம்சத்தை அழிக்கப்பட வேண்டும் என்பதற்காக கர்த்தர் யெகூவை ராஜரீக அபிஷேகம் பண்ணுகிறார். ஸ்தானாதிபதியாக இருந்தவனை ராஜரீக அபிஷேகம் பண்ணுகிறதை குறித்து நம்ம பார்க்கணும். பாருங்க, ஒரு மனுஷனுக்கு ஒரு அபிஷேகம் வந்தால் எவ்வளோ மரியாதை கிடைக்கும் பாருங்களேன். நான் வாசிக்கிறேன் கேளுங்க. ரெண்டு ராஜாக்கள் ஒன்பதாம் அதிகாரத்தில் பதினொன்று வாசிக்கிறேன். யெகூ தன் ஆண்டவருடைய ஊழியக்காரனுக்கு திரும்பி வந்த பொழுது அவர்கள் அவனை நோக்கி, சுக செய்தியா? அந்த பைத்தியக்காரன் உன்னிடத்தில் வந்து என்ன என்று கேட்டார்கள். அதற்கு அவன், அந்த மனுஷனையும் அவன் சொன்ன காரியத்தை நீங்கள் அறிவீர்கள். அதற்கு அவர்கள், அது பொய், அதை எங்களுக்கு சொல்லும் என்றார்கள். அப்பொழுது அவன், நான் உன்னை இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணினேன் என்று கர்த்தர் உரைக்கிறார் என்று இன்ன இன்ன பிரகாரமாக என்னிடத்தில் சொன்னான் என்றான். பார்த்தீங்களா, அந்த தீர்க்கதரிசி சொன்னதை அப்படியே சபை நடுவே சொல்றான். ஆண்டவரிடத்தில், அவனோட ஆண்டவர் முதலாளியுடைய வேலைக்காரன் மத்தியில் சொல்றான். உடனே அப்பொழுது அவர்கள் தீவிரமாய் அவரவர் தங்கள் வஸ்திரத்தை படிகள் மேல் படிகளில் உயர்த்தி உயரத்தில் அவன் கீழே விரித்து எக்காளம் ஊதி யெகூ ராஜாவானான் என்றார்கள். பார்த்தீங்களா தேவ பிள்ளைகள, ஒருத்தருக்கு அபிஷேகம் கிடைச்சிச்சுன்னா, தேவன் பரிசுத்தாவின் அபிஷேகம் தலைமையில் ஊற்றப்பட்டுச்சுன்னு சொன்னால் அவனோட மேன்மை பெற்றவனாய் காணப்படுகிறான், கனம் பொருந்தியவனாய் காணப்படுகிறான். இங்கே பாருங்க, ஒரு ஸ்தானாதிபதியாக இருந்தவனை ராஜரீக அபிஷேகம் பெற்றவனை உடனே அவன் வேலையாட்கள் அவனை தங்கள் வைத்து வைத்திருந்த அந்த மேல் வஸ்திரத்தை கழட்டி படியிலே விரித்து, படிக்கட்டில் விரித்து எல்லாம் ராஜா வாழ்க, நடந்து வாங்கல் என்று சொல்றாங்க பாருங்க. தேவப்பிள்ளை, நம்முடைய வாழ்க்கையில ராஜரீக அபிஷேகம் கொடுக்கப்படுது. உங்களை ராஜாக்களுக்கும் ஆசாரியர்களும் அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கு. கர்த்தருடைய காரியத்தை என்ன செய்தீர்கள்? அல்லது நீங்களால் மேன்மை பெற்றீங்களா? இல்லையே. ஏன்னா அபிஷேகத்தை மறந்து போய்விட்டோம். சரி பாருங்களேன், உடனே பாருங்க அவன் என்ன செஞ்சான். முதல் செஞ்ச வேலை என்னன்னா, யெகூ புறப்படுகிறான். புறப்பட்டு கர்த்தருடைய தீர்க்கதரிசி நிறைவேற்றுகிறான். ஒன்று ராஜாக்கள் இருபத்தி ஓராம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். யெஸ்ரயேல் ஊரனாகிய நாபோத் என்பவர் ஒருவர் அங்கே இருந்தார். அந்த நாபோத்து கீரை தோட்டம் வைத்திருந்தார். எங்க வைத்திருந்தா, அந்த ஆகாப் ராஜாவுக்கு அரண்மனை பக்கத்திலே கீரை தோட்டத்தை வைத்திருந்தார். அவன் அரண்மனையிலிருந்து பார்க்கிறான், இந்த கீரை தோட்டம் ரொம்ப நல்லா இருக்கே அப்படி யார் விசாரிப்பதா, அது நாபோத்துது. கேட்குறான், கூட்டி பேசுகிறான், ராஜா கூட்டி பேசுகிறான். ராஜா கூப்பிட்டா பிரஜை வந்து நான் கூட்டி பேசுகிறான், இந்த கீரை தோட்டத்தை எனக்கு கொடு, என்னுடைய குடும்பத்துக்கு கீரை தோட்டம் கொடுக்கும்போது அவன் கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறான். என் பிதாக்களுடைய சொத்து இது, நான் சுதந்திரவாளி, இதற்கு நான் தர முடியாதுன்னு சொல்லும் பொழுது ராஜாவுக்கு ரொம்ப அவமானமாய் போய்விட்டது. உடனே தன் மனைவிடத்தில் தெரிவிக்கிறான், என்ன ஒரு மாதிரியா இருக்கிறீங்க போது, இப்படி என் என்னுடைய ராஜ்யத்தில் வாழ்கிறவன், என்னுடைய பிரஜையில வாழ்கிறவன், அவன் நிலத்தை எனக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்றான்னு சொல்லும்பொழுது யேசபேல் ராணி பிசாசானவள் என்ன பண்றா, பிளான் பண்றா. பொய் சாட்சிகளை ஏற்படுத்தி நாபோத்தை கல்லெறிந்து கொல்லப்பட வேண்டும் என்று ஆகாப் பேரில் நிருபம் எழுதி அனுப்பிவிடுகிறார். அதை பார்த்த மக்கள் அவனை கல்லெறிந்து கொன்று விடுகிறார்கள். ரத்தம் சிந்த சிந்த மரித்து போய்விடுகிறார். உடனே கர்த்தர் எலியா தீர்க்கதரிசி அனுப்புகிறார். எலியா தீர்க்கதரிசி, எலியாவா எலி எலியா தான், எலியா தீர்க்கதரிசி அனுப்புறாரு பாருங்க. அனுப்பி அங்க சொல்றாரு, தீர்க்கதரிசித்துல நீ எந்த இவனை கொல்ல கல்லெறிந்து கொண்டையோ அதே இடத்துல உன் மரணம் உண்டாகும் என்று சொல்லுகிறதை குறித்து பார்க்கிறோம். ஹல்லேலூயா. இருபத்தி ஓராம் அதிகாரம், ஒன்று ராஜாக்கள் இருபத்தி ஓராம் அதிகாரத்துல ஆ எலியாவுக்கு தான், திஸ்பியனாக எலியாவுக்கு அங்க சொல்றாரு, நீ அபலையான இருக்கிற அந்த நாபோத்தை நீ கல்லெறிந்து கொண்டதுனால உன்னுடைய குடும்பத்துல கர்த்தர் அதை கேட்டார், அதனால உன்னுடைய குடும்பத்தில் அத்தனை பேரும் மரணமாவார்கள். அங்க சொல்றாரு, அவர் மனைவியை மனைவி தான் அந்த நாபோத்து கொலை செய்வதற்கு காரணமாக இருந்தவள். அவளுக்கும் இது சொல்கிறாங்க பாருங்க, இங்க சொல்கிறாங்க ஒன்று ராஜாக்கள் இருபத்தி ஓராம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தில், யேசபேலை குறித்து கர்த்தர் நாய்கள் யேசபேலை இஸ்ரவேல் மதிலே அதிக தின்னும், ஆகாபின் சந்தனத்தில் பட்டணத்தில் சாகிறவன் நாய்கள் நாய்களும் வெளியிலே சாகிறவன் ஆகாயத்து பறவைகளும் தின்னும். தன் மனைவியாக யேசபேல் தூண்டிவிட்டபடி கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பட செய்தபடி செய்து தன்னை விற்று போட்ட ஆகாப்பை போல ஒருவனும் இல்லை. உடனே பாருங்க, அதை நிறைவேற்றி காட்டுகிறார் யெகூ. அதுக்கு தான் அவருக்கு அபிஷேகம் கொடுக்கப்பட்டது. சொன்னது போலவே ஆகாபுடைய வம்சம் முழுவதும் அழிக்கப்பட்டது யெகூ மூலியமாக. அவருடைய வம்சங்கள் அழிக்கப்பட்டது. யேசபேலே எந்த இடத்துல அந்த ரத்தம் சிந்தப்பட்டதோ அந்த இடத்திலே அவர் வம்சங்கள் அனைவரும் கொலை செய்யப்பட்ட நாய்கள் நக்கி தின்று போட்டு விட்டது. யேசபேல் ராணி எப்படி கொலை செஞ்சாங்க பார்க்கல. ரெண்டு ராஜாக்கள் ஒன்பதாம் அதிகாரத்தில், நேற்று நாபோத்தின் ரத்தத்தையும் அவன் குமாரன் ரத்தத்தையும் கண்டேன் அல்லவா, ஒன்றும் இந்த நிலத்தில் உனக்கு நீதி சரி கட்டுவேன். அப்பொழுது கர்த்தர் சொன்னாரே, இப்பொழுது அவனை விடுத்து கர்த்தருடைய வார்த்தையின்படியே இந்த நிலத்தில் எரிந்து போடுது. யாரு? அவருடைய சந்ததி. அவருடைய சந்ததி நாபோத்து எங்கே இறந்தானோ அந்த இடத்துல அந்த சந்ததியை தூக்கி போடுறார். அதுக்கடுத்து பாருங்க, யேசபேல் ராணி கொலை செய்வதற்காக அவன் கிளம்பி போகிறான். கிளம்பி போகும்பொழுது அந்த வயசான யேசபேல் வந்து வயசானவன், வயசான கண்கள் மையிட்டு அவ தூரத்திலிருந்து பாருங்க, யார் வந்து யெகூ, அப்படியா மயக்கிடலாம் அப்படின்னு ஒரு பிளான் போடுறார். தேவ பிள்ளைகளே, அபிஷேகம் பெற்றவனை மயக்க முடியாது. அபிஷேகம் பெற்றவன் எந்த நாளும் மயக்க முடியாது. அவனை எதுக்கு கீழ்ப்படுத்த முடியாது. தேவனுக்கு மட்டும்தான் அவன் கீழ்ப்பட்டவன். நல்லா போகட்டு பாருங்க. அப்பொழுது பாருங்க, இங்கிருந்து போறான், ஜன்னலிருந்து எட்டி பார்க்கிறான். எட்டி பார்க்கும் பொழுது அது யாருன்னா யேசபேல். அவளை கீழே தள்ளுன்னு சொல்றான். அங்குள்ள ஆட்கள் அந்த மேல் மாடியிலிருந்து யேசபேலை தூக்கி கீழே போட்டான். கீழே போட்டவனை பாருங்க, அவன் உடைக்கப்பட்டான். அப்போது பாருங்க, அவன் பாருங்க, நல்லா கவனிங்க, ரெண்டு ராஜாக்கள் ஒன்பதாம் அதிகாரத்தில் அவர்கள் அவனை அவளை அடக்கம் பண்ண போகிற போது அவள் தலையோட்டையும் கால்களையும் உள்ளங்கையில் மேல் எல்லாம் வேறொன்று காணலை. எவ்வளோ சாபம் பார்த்தீங்களா? மொட்டை மாடியிலேருந்து தூக்கி போடுறான், அதாவது ஃபஸ்ட் ஃப்ளோரில் தூக்கி போடுறான்னு வச்சுக்கோங்க. விழுந்த உடனே தலை, உள்ளங்கால், அவ்வளோதான், மீதி எல்லாம் நாய்கள் தின்று விட்டது. இதை நிறைவேற்றுவதற்காக யெகூவுக்கு அபிஷேகம் கொடுக்கப்பட்டது. அது மாத்திரமல்ல, யேசபேல் எங்கெல்லாம் கட்டினாலோ, எங்கெல்லாம் கோயில் கட்டினாலோ அந்த கோயில் முழுவதும் அழித்து போட்டான். அது மாத்திரமல்ல, ஆகாப்புக்கு இருக்கிற எழுபது பிள்ளைகளை அவன் கொலை செய்து போட்டு விட்டான். அப்ப விக்கிரகத்துக்கு முடிவு கட்டுறான். ரெண்டு ராஜாக்கள் பத்தாம் அதிகாரத்துக்கு இருபத்தி ஏழாம் வசனத்துல பாகாலின் சிலையை தகர்த்து பாகாலின் கோயிலை இடித்து அதை இந்த நாள் வரைக்கும் இருக்கிறது போல மல ஜலாதி இடமாக்கினான். கார்பரேஷன், அப்பவே கார்பரேஷன் பண்ணிக்கு தான் பாத்ரூம் ஆக்கிட்டான் எல்லாமே. எங்கெல்லாம் விக்கிரக சிலை இருந்துச்சோ அங்கெல்லாம் பாத்ரூம் ஆக்கிட்டான். இப்படி வைராக்கியமா இருந்தவன் அந்த அபிஷேகத்தை கொஞ்சம் மறந்துட்டான் பாருங்களேன். எதனால மறந்துட்டான்? வாசிக்கலாம் பாருங்க. ரெண்டு ராஜாக்கள் பத்தாம் அதிகாரத்துல வாசிக்கிறோம்.
ஆனாலும் இருபத்தி ஒன்பதாம் வசனம், ஆனாலும் பெத்தேலிலும் தானிலும் வைத்த பொன் கன்றுக்குட்டிகளால் இஸ்ரவேலை பாவம் செய்ய பண்ணின நேபாத்தின் குமாரனாக யெரொபெயாமின் பாவங்களை விட்டு விலகவில்லை. இல்லையா, அபிஷேகத்தை கொஞ்சம் மறந்தான், பின்மாற்றம் அடைஞ்சிட்டான். இவ்வளவு செஞ்சவன் கடைசியில் விக்கிரகத்துக்கு தலை சாய்த்து விட்டான். விக்கிரகத்துக்கு அழிக்க வந்த அபிஷேகம் பெற்றவன் கடைசியில் விக்கிரகத்துக்கு தலை வணங்கி போய்விட்டான். தேவப்பிள்ளை, நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் எதற்கு எடுத்தாரோ அதற்கு நாம் பயன்பட வேண்டும். கடைசி வரைக்கும் அந்த அபிஷேகத்துக்கு மரியாதை கொடுக்கும். இவர்கள் நல்லா செஞ்சாங்க, நல்லா கர்த்தருக்கு ஓடினாங்க. ஆனால் அபிஷேகம் மறந்ததுனால, எனக்கு எல்லாம் தெரியும் நின்றதுனால கடைசியில் விழுந்து போய்விட்டான். ஒன்று பார்ப்போம். அதுக்கடுத்து இன்னொரு ராஜாவை பார்க்க போகிறோம். ரெண்டு ராஜாக்கள்ல பதினோராம் அதிகாரத்தில் யோவாகாஸ்னு ஒரு ராஜா இருக்கிறார். யோவாகாஸ்னு ஒரு ராஜா இருக்கிறார் பாருங்க. அந்த ராஜா சிறு வயதில், அதாவது அவங்களோட போர் நடக்கும் பொழுது, இவர் யாருன்னா அகத்சியாவின் மகன். போர் நடக்கும் பொழுது எல்லாரும் தப்பி ஓடும் பொழுது அவருடைய தாதியாகிய அந்த அந்த மகள் இந்த குழந்தை எடுத்து போய் தேவாலயத்தில் வைத்து ஒளித்து வைத்து வளர்த்தார். ஏழு வயது ஆன உடனே அவனை ராஜரீக அபிஷேகம் பண்றாங்க. வாசிக்கலாம். ரெண்டு ராஜாக்கள் பதினோராம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனம். அப்பொழுது அவன் ராஜகுமாரனை வெளியே கொண்டு வந்து கிரீடத்தை அவன் மேல் வைத்து சாட்சியின் ஆகமத்தை அவன் கையில் கொடுத்தான். இப்படி அவனை ராஜ ராஜாவாக்கி அபிஷேகம் பண்ணி ராஜா வாழ்க என்று சொல்லி கை கட்டினார்கள். ஹல்லேலூயா. இப்படி அவனுக்கு எது பயன்படுத்தினான்னா, அவனுக்கு இப்படித்தான் இந்த விக்கிரகத்தை முழுவதும் அழிக்கப்பட வேண்டும். அது சிறு வயதில் ஏழு வயதிலே யோவாகாசுக்கு ராஜரீக அபிஷேகம் கொடுக்கப்படுது, பகிங்கர அபிஷேகத்தை பேர். அப்படி பகிங்கர அபிஷேகம் அபிஷேகம் வந்து தேவனுக்கு பிரியமா இருந்தவன் கடைசியில் என்ன பண்ணிட்டான் தெரியுமா? அசிரிய ராஜா இந்த நாட்டினோட போர் தொடுக்கும் பொழுது அவன் பயந்து கொண்டு தேவாலயத்தில் இருக்கிற எத்தனை பொருள் எடுத்து கொடுத்து விட்டான். அது தவறு. தேவாலய பணிமுட்டை அந்நியன் யூஸ் பண்ணக்கூடாது, பயன்படுத்தக்கூடாது, அந்நியன் கொண்டு போகக்கூடாது. அபிஷேகத்தை மறந்ததுனால அந்நிய பொருள் எடுத்து கொடுத்து விட்டான். அவனும் மாண்டு போயிடுச்சு. கடைசியில் அவனை கொலை செய்யப்பட்டான்னு சொல்லப்பட்டது. தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில பகிங்கர அபிஷேகத்தை பெற்றிருக்கிறோம். பகிங்கரமான அபிஷேகத்தை பெற்றிருக்கிற நாம எப்படி இருக்கணும்? ஒன்று யோவான்ல ரெண்டாம் அதிகாரம் மிக தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தை எப்படி பார்க்கிறோம். இருபத்தி ஏழாம் வசனத்துல, நீங்கள் அவராலே பெற்ற அபிஷேகம் உங்களை நிலைத்திருக்குது, ஒருவனும் உங்களுக்கு போதிக்க வேண்டியதில்லை. அந்த அபிஷேகம் சகலத்தையும் உங்களுக்கு போதிக்கிறது, அது சத்தியமாக இருக்கிறது, பொய்யல்ல. உங்களுக்கு போதித்தபடி நிலைத்திருப்பீர்களாக. தேவனுடைய பிரியமான பிள்ளைகளே, பழைய ஏற்பாட்டில் ராஜரீக அபிஷேகம் பகிங்கரமாக செய்தார்கள். ஆனால் அபிஷேகம் மறந்து போனதால் அவர்கள் வீழ்ந்து போனார்கள். ஆனால் நமக்கு பகிங்கர அபிஷேகம், வார்த்தையின் அபிஷேகம் கொடுக்கப்படுது. இயேசு கிறிஸ்து மூலியமாக பரிசுத்த ஆவியானவர் நமக்கு அபிஷேகத்தை கொடுத்திருக்கிறார். அது பொய்யல்ல, சத்தியமாக இருக்கிறது. அப்படி இருக்கும்பொழுது நாம் எந்த காரியத்திலும் விழுந்து போய்விடக்கூடாது என்பதை மறந்து போய்விடாது. தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளை, அபிஷேகத்தை பெற்ற அன்பு பிள்ளைகளை, எந்த நாளும் விழுந்து போய்க்கூடாது. இந்த அபிஷேகம் இயேசு கிறிஸ்து வந்து மத்தியவானில் நின்று நம்மளை எழுப்பி பரலோகத்துக்கு கொண்டு போய் புதிய வானம் புதிய பூமியில் அவரோட ஆட்சி செய்கிற வரைக்கும் இந்த அபிஷேகம் நமக்குள் நிலைத்திருக்க வேண்டும். அது உங்க கையில் தான் இருக்கிறது. அபிஷேகத்தை மட்டுப்படுத்துறார்.
மட்டுப்படுத்துகிறார்கள். அபிஷேகத்தை ஊதா ஊதாசீனப்படுத்துகிறார்கள். அபிஷேகம் எல்லாருக்கும் கொடுக்கப்பட்டது பரிசுத்த. ஆனால் அதை உணர முடியுமே தவிர அதை என்ன உருவம் என்பதை அறிய முடியாது, என்ன சுவை என்பதை அறிய முடியாது. எனவே அபிஷேகம் தக்க வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படும். குடும்பங்கள், பிள்ளைகள், வேலை ஸ்தலங்கள், உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பிள்ளைகள், வாலிப பெண் பிள்ளை, ஆண் பிள்ளைகள், ஊழியர்கள் யாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதித்து காக்க கடவராக. God bless you. Praise the Lord.